அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். அவன் சொல்றான் அடங்கமறு அத்துமீறுன்னு. இப்ப நான் சொல்றேன், சிங்கநிகர் இளைஞர்களே சட்டத்தை கண்டு பயப்படாதீர்கள், எழுங்கள் அப்படின்னு நம்ம வன்னியர் சங்க தலைவர் பேசியிருக்காரு. அவரை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இன்னும் சொல்ல போனா ரோஸ்ட் பண்ண போறோம். வாங்க. ஆண்ட பரம்பரை என்னும் ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் நமது அரசியல் வெங்காயம் சேனல் வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களிக்கலாம். இப்போ நம்ம விரிவா பேசுறதுக்கு முன்னாடி, விவரமா பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத ஒரு சின்ன வீடியோ கிளிப் ஷேர் பண்றேன், பாருங்க. சமீபத்தில் அவர் பேசின ஒரு நாலு விஷயங்கள் எடுத்து தான் இப்போ பேச போறோம். அதுல குறிப்பா ஒரு ரெண்டு வீடியோ கிளிப்பை உங்களோட ஷேர் பண்றேன். மொதல் வீடியோ கிளிப்பை பாருங்க, தொடர்ந்து பேசலாம்.
அவன் சொல்றான் அடங்க மறு அத்துமீறுன்னு. நாம அடங்கி கிடக்கணுமா? நான் சொல்றேன், சிங்கநிகர் இளைஞர்களே, நீங்கள் சட்டத்தை கண்டு பயப்படாதீர்கள், எழுங்கள். எங்களது சாதி புத்தியை நாங்கள் காட்ட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? சாதி புத்தியை காட்ட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா?
இல்ல கோச்சடையான் படத்துல ஒரு வசனம் வரும், கோட்டைப்பட்டினத்து சிங்கங்களே காட்டுங்கள் உங்கள் சுய சொரூபத்தை அப்படின்னு வரும். செமையா ஒரு கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரி இருக்கும். அப்படி பேசுறாரேப்பா. ஆனா என்ன சின்ன சின்னதா இடிக்குது அப்படின்னா, இது ஒண்ணு சினிமா கிடையாது. இங்க சட்டத்துக்கு உட்பட்டு தானே அனைத்து மக்களும் வாழ வாழ வேண்டியதா இருக்கு. சட்டத்தை ஏத்துக்கிட்டு தானே வாழ வேண்டியதா இருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தை பின்பற்ற வேண்டியதா இருக்கு இல்ல. இவர் என்ன வெளிப்படையா சட்டத்தை கண்டு அஞ்சாதீர்கள் அப்படிங்கிறாரு. சட்டை சட்டத்தை கண்டு அஞ்சாதீர்கள் எழுங்கள் அப்படின்னு எழு எழுப்பி கூட்டிட்டு போயிடுவாரு போல எல்லாரையும் அருவாளம் கையுமா. என்ன இப்ப நம்ம இவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, சரி நாங்கெல்லாம் எழறோம், சட்டத்தை கண்டு பயப்பில்ல வச்சுக்கோங்க, எழுந்து வரோம் உங்க பின்னாடி, நீங்களும் ஆயுதங்களை கொடுக்குற வாங்கிட்டு வரோம். அப்போ எங்க கூப்பிட்டு போவீங்க எங்களை? எதுக்கு கூப்பிட்டு போவீங்க? இல்லப்பா, அது பக்கத்துல பதினஞ்சு கிலோமீட்டர்ல ஈழத்தமிழர்களை ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஒன்றரை லட்சம் பேரை கொன்னு போட்டாங்கப்பா, படுகொலை பண்ணிட்டாங்கப்பா, அதுக்கு இந்தியாவும் துணைன்னு சொல்லிக்கிறாங்கப்பா, இந்த மாதிரி தொடர்ந்து இன்னமும் அந்த மக்கள் இன்னல்களை சந்திச்சுட்டு வராங்கப்பா, நம்ம இனம் அங்க இட இனப்படுகொலையை சந்திச்சிருக்கு, அவங்களுக்கு துணை நிற்க சிங்கநிகர் இளைஞர்களே வாருங்கள் அப்படின்னு நீங்க கூப்பிடுறீங்களா? நாங்க வரட்டுமா உங்க பின்னாடி? இந்த பாருப்பா, ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு. போருக்கு என்ன காரணம் வேணா இருக்கலாம், ஆனா போர் நிறுத்தம் தான் ரெண்டு நாட்டு மக்களுக்கும் தேவை. அதனால போர் நிறுத்தத்தை வேண்டி நாம போராட்டம் பண்ணலாம், ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கலாம். அதனால சிங்கநிகர் இளைஞர்களே வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போராட்ட களத்துக்கு எங்களை கூப்பிடுறீங்களா? இல்ல இல்ல, ரஷ்யா உக்ரைன்லயும் நாம தலையிடல. அப்போ வேற என்ன? ஐயோ பாலஸ்தீனம்பா, பாலஸ்தீனம் வந்து மிக கொடுமை கொடுமையான முறையில அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் இன அழிப்பையும் சமீபத்துல இப்போ சமகாலத்துல சந்திச்சுக்கிட்டு இருக்குப்பா. மிக கொடூரமான இன அழிப்பு. இஸ்ரேல் மிக பயங்கரவாத தாக்குதலை இஸ் பாலஸ்தீனத்தின் மீது அந்த மண்ணின் மைந்தர்கள் மீது தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. சோ அதுக்கு இந்திய அரசுக்கு அழு அழுத்தம் கொடுத்து இந்திய அரசு அந்த போர்ல தலையிட்டு த போர் நிறுத்தத்தை கொண்டு வரணும். இந்திய அரசு பாலஸ்தீனத்தின் பக்கம் நிக்கணும். அதுக்காக சிங்க நிகர் இளைஞர்களே வாருங்கள் அப்படின்னு எங்களெல்லாம் நீங்க உங்க பின்னாடி கூப்பிடுறீங்களா? சட்டத்தை கண்டு அஞ்சாதீர்கள், சிங்க நிகர் இளைஞர்களே வாருங்கள், நாம பாலஸ்தீனத்து பக்கம் நிற்போம், வாருங்கள் ரஷ்ய உக்ரைன் போருக்கு எதிராக நிற்போம், வாருங்கள் இலங்கை பௌத்த பேரினவாதத்திற்கு எதிராக நிற்போம், வாருங்கள் இந்திய டெல்லி பார்ப்பனிய ஆதிக்கத்திற்கு எதிராக நிற்போம், வாருங்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்களுக்காக நாம களத்துல நிற்போம், வாருங்கள் உழைக்காத ஓசி சோறுகளுக்கு இடபிள்யூஎஸ் பத்து சதவீத இடஒதுக்கீடுக்கு எதிராக களத்துக்கு நிற்போம் அப்படின்னு சிங்கநிகர் இளைஞர்களே வாருங்கள் வாருங்கள் அப்படின்னு இப்படி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஒரு இனப்படுகொலையை எதிர்த்தோ இல்ல சக மனிதர்களோட துன்புறுத்தலை எதிர்த்தோ போருக்கு எதிர்த்தோ இடஒதுக்கீடு இடஒதுக்கீடை காப்பாத்துவோ இப்படியான விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு நீங்க அப்படியே உணர்ச்சி பொங்க கூப்பிட்டு கோட்டைப்பட்டினத்து சிங்கங்களே வாருங்கள், காட்டுங்கள் உங்கள் சுய சொரூபத்தை அப்படின்னா அப்படியே பூரிச்சு போய் கூஸ்பம்ஸ் ஆகி நாமளும் வீடியோ போட்டு நாம ஒரு பத்து பேரை சேர்த்து கூப்பிட்டு போய் களத்துல நின்று போராடுவோம் போராடுவோம் அப்படின்னு நாங்கெல்லாம் சிங்க நிகர் இளைஞர்கள் அப்படின்னு கையை தூக்கலாம். ஆனா நீங்க எதுக்கு கூப்பிடுறீங்க? என்னத்துக்கு கூப்பிடுறீங்க? என்ன இப்ப என்ன எதுக்கு நாங்க சட்டத்தை கஞ்ச கண்டு அஞ்சக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க? என்ன அவன் சொல்றான் அடங்க மறு அத்துமீறுனா, அடங்க மறு அத்துமீறுன்னா உங்களுக்கு ஏன் வலிக்குது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் வன்னியர்கள் வந்து அடங்க மறு அத்துமீறு அடிச்சு போடு அப்படின்னு சொன்னாங்களா யாராவது? அடங்க மறு அத்துமீறுன்னா ஜாதி வெறியன்களுக்கு ஏன் வலிக்குது? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அடங்கமறு அத்துமீறுன்னா இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனியர்களே அடங்க மறுங்க அத்துமீறுங்க, சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு எதிராக ஈழத்தமிழர்களே அடங்க மறுங்க அத்துமீறுங்க, திமிரி எழுங்க திருப்பி அடிங்க. இது விடுதலை முழக்கமா இல்லையா? உங்களுக்கு ஏன் வலிக்குது? ஜாதி வெறியர்களுக்கு ஏன் வலிக்குது? அடங்க மறுன்னா என்ன உங்களுக்கு நெருடலா இருக்கு? நீங்க போற வரவனெல்லாம் போட்டு அடிச்சிட்டு இருந்தா, ஜாதியை தீண்டாமை பண்ணிட்டு இருந்தா, ஜாதியை ஆதிக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தா, இந்த மாதிரி ஆதிக்கம் பண்றவனுக்கோ ஜாதி வெறியனுக்கோ போ சும்மா போற வரவனை அடிக்கிறவனுக்கோ, என் முன்னாடி செருப்பு போடாதன்றவனுக்கோ, என் முன்னாடி துண்டை தோல்ல போடாதன்றவனுக்கோ அவனுக்கு தானே வலிக்கணும். அவனுக்கு எதிராகவும் அடங்கத்தான் மறுக்கணும். நீ ஏன் சக மனுஷனை அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைக்கிற? அப்படி அடக்கணும் ஒடுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு வேணா அடங்க மறு அத்துமீறுங்கிற வார்த்தை வலிக்கலாமே தவிர, சக உழைக்கும் வர்க்கமா இருக்கிற வன்னியர்களுக்கு ஏன் ஒரு விடுதலை முழக்கத்தை கண்டா வலிக்கணும்? நீங்க ஏன் வன்னியர்களுக்கு வலிக்கிறதா இந்த முழக்கத்தை எடுத்துட்டு போய் அவங்க கிட்ட காட்டுறீங்கிறதா நம்மளோட கேள்வி. உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? நல்லா ஜாதி வெறியோட பேசுவியா? குறிப்பா திருமாவளவனை எதிர்த்து பேசுவியா? திருமாவளவனுக்கு எதிராக வன்முறையா பேசுவியா? வழக்கு வாங்குவியா? வழக்குக்கு பயப்படாம இருப்பியா? கேஸ் வாங்கிட்டு போய் குண்டர் சட்டத்துல ஒரு வருஷத்துக்கு கணக்கா வருஷ கணக்கா ஜெயில உட்கார்ந்துகிட்டு இருப்பியா? இதுதான் வன்னியர் சங்கத்துக்கான குவாலிபிகேஷனா? வன்னியர் சங்க தலைவரா இருந்தா ஏன் வன்முறையா பேசணும்? அறிவா பேசக்கூடாதா?
இளைஞர்கள்கிட்ட அறிவா பேசக்கூடாதா? இடஒதுக்கீடு பத்தி பேசக்கூடாதா? இடஒதுக்கீடு வரலாற பேசக்கூடாதா? பிரச்சாரம் பண்ணக்கூடாதா? பரப்புரை பண்ணக்கூடாதா? புத்தகங்களை படிக்க சொல்லக்கூடாதா? வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்க கூடாதா? லைப்ரரி கட்டக்கூடாதா? அங்கங்க நூலகங்களை அமைச்சு இளைஞர்களை ஒன்றிணைக்க கூடாதா? நம்ம இடஒதுக்கீடு இப்படி, இடஒதுக்கீடு வரலாறு இப்படி, நம்ம தேவை இப்படி, இவ்வளவு மக்கள் தொகை இருக்கும், அப்படி இப்படின்னு கருத்தியல் தளத்துல, அறிவு தளத்துல, அறிவுசார் இயக்கமா அந்த இளைஞர்களை வழி நடத்தவே கூடாதா? நீங்க வன்னியர் சங்கம்னு இருந்துட்டாலே வன்முறையாளர்களா, வன்முறையை தூண்டுறவங்களா, சட்டத்தை மதிக்காத நபர்களா தான் அந்த இளைஞர்களை கொண்டு போகணுமா? அப்படியே நீங்க சட்டத்தை கண்டு அஞ்சாதீங்கன்னு ஒரு விடுதலை போராட்டத்துக்கு கூப்பிட்டா கூட நாம நியாயம் சொல்லலாம். ஒரு விடுதலை போராட்டம், ஒரு இட இடஒதுக்கீடு போராட்டம், போருக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு, அமைதியை விரும்புகிற நிலைப்பாடு, ஆரிய ஆதிக்கத்தை ஆரிய ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம், ஆளுநரை வெளியேற்ற ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டம், ஆளுநரே தமிழ்நாட்டுக்கு தேவையில்லைங்கிற போராட்டம் ஆர்ப்பாட்டம், ஆளுநர் மாளிகை முற்றுகை, ஒன்றிய அரசு அலுவலகங்கள், சாஸ்திரி பவன் போன்ற முற்றுகை, இதுக்கெல்லாம் சிங்க நிகர் இளைஞர்களே வாருங்கள் எழுங்கள் அப்படின்னா நாம ஒத்துக்கலாம். வன்முறையை தூண்டி சக உழைக்கும் மக்களுக்கு எதிராக, சக உழைக்கும் இளைஞர்களுக்கு எதிராக, என்னை விடவும் பொருளாதாரத்துல கீழ்நிலையில உள்ள நிலமற்ற மக்களுக்கு எதிராக ஜாதி வெறியை தூண்டி நீங்க என்ன லாபம் சம்பாதிக்க போறீங்க சொல்லுங்களேன்? என்ன உங்களுக்கு அதுல தேவை இருக்கு? சிங்க நிகர் இளைஞர்களா எங்களை திரட்டி நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களோட தேவை என்ன? உங்களோட நோக்கம் என்ன? அதுக்கப்புறம் குறிப்பா ஜாதி புத்தியை காட்டவா காவல்துறையே, ஆட்சி அதிகாரமே, எங்க ஜாதி புத்தியை காட்டவா அப்படிங்கிறார். இந்த ஜாதியில பிறந்தா இந்த புத்தி தான்னு சொல்றதுக்கு நீங்க யார் சார்? நீங்க யார்? வன்னியர் சங்கத்துக்கு தலைவராயிட்டா இந்த ஜாதியில பிறந்தவன் எல்லாம் இந்த புத்தி கொண்டவன் தான், வன்முறையாளன் தான், வழக்கு வாங்குவான், சிறைக்கு பயப்பட மாட்டான், சிறையில போய் வருஷ கணக்கா களி தின்னுக்கிட்டு இருப்பான். நாங்க யார் என்ன போராட்டம்னு சொல்லாம என்ன ஏதுன்னு சொல்லாம கூப்பிட்டாலும் கொர்ராடு மாதிரி மண்டை ஆடிட்டு வந்து வன்முறை பண்ணிட்டு அவன் போய் சிறையில உட்காந்துப்பான். இந்த ஜாதிக்கார பையனே இப்படித்தானே ஜாதி புத்தியை காட்டவான்னு நீங்க யார் சார் சொல்றதுக்கு? என்ன வன்முறையாளனா, ரவுடியா, வழக்கு வாங்குறவனா, சட்டத்தை மதிக்காத மதிக்காதவனா சித்தரிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க யார்? நீங்க
தொடர்ந்து இது மாதிரி கலவரங்கள், அதாவது வன்னியர்களை தாக்குவது என்பதை ஹரிஜனங்கள் கடைபிடித்து வருகிறார்கள். அதற்கு தகுந்த நடவடிக்கை இதுவரையில் எடுக்கிறது இல்லை. அதனால இப்போ நாங்கள் அவர்களுக்கு நிகராக நம்முடைய இளைஞர்கள் திரண்டு இருப்பதனாலே இப்போது நாங்கள் பதிலுக்கு பதில் செய்ய வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு சின்ன கோடிட்டு காட்டிவிட்டால், ஒருவனை அடித்தால் இரண்டு பேரை அடிப்போம், நான்கு பேரை அடித்தால் அந்த தெருவையே அடிப்போம் என்கிற நிலைமைக்கு.
குறிப்பா அவர் ஒண்ணு சொல்றாரு, வன்னியர்களுக்கு எதிரான மனப்போக்கோடு வன்னியர்கள் மீது தாக்குதல் நடத்துற விஷய விஷயத்த ஹரிஜனங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்காங்க. ஹரிஜனங்கள் தொடர்ந்துகிட்டே, இந்த வார்த்தையை நீங்க கவனிக்கணும். ஹரிஜனங்கள், நீங்க பொதுவா பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலிருந்து பட்டியலினத்து ஒடுக்கப்பட்ட அல்லது தலித் மக்களை குறிப்பிடும் போது பொதுவா அதனோட தலைவரே என்ன சொல்வார்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் அப்படின்னு தான் சொல்வார். இன்னைக்கு இவர் ஹரிஜனம் அப்படிங்கிறார். அந்த வார்த்தையில நீ என்னப்பா கண்டுபிடிச்சிட்ட, எல்லாம் சொல்றதானே அப்படின்னா அதுதான் அவங்க சொல்ற ப பயன்படுத்துற வார்த்தை தான் அவங்களோட மனநிலையே வெளிப்படுத்துது. தாழ்த்தப்பட்ட நீ என்னோட தாழ்ந்தவங்கிற சிந்தனையிலே தான் அவரே ஆதி திராவிட மக்கள்னு சொல்லலாம், இல்ல தலித் மக்கள்னு சொல்லலாம், இல்ல பட்டியலினத்து மக்கள்னு சொல்லலாம், இல்ல ஒடுக்கப்பட்ட மக்கள்னு சொல்லலாம். எப்பவுமே அவர் பெரும்பாலும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிடுறது தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் குறிப்பிடுவார். அந்த அது அது ஒரு உளவியல், தனக்கு கீழே இருக்கிறதா ஒருத்தங்களை சிந்தி சிந்திச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு உளவியல் அது. இந்த வார்த்தை பிரயோகத்திலேயே ஆஹ் ஒருத்தரோட அந்த மனநிலையை நம்மளால உணர முடியும். இன்னைக்கு இப்படிதான் வன்னியர் சங்க தலைவர் அப்படிங்கிற பேர்ல இந்த பூத்தா அருள்மொழி அவர்கள் வந்து ஹரிஜனங்கிறார். இந்த ஹரிஜனம் காந்தியே பயன்படுத்தியிருக்காருப்பா, இதுல என்ன நீ குத்தத்தை கண்ட அப்படின்னு சிலர் தோ தோணலாம். அதையத்தான் நாம சொல்றோம், காந்தியே தான் பயன்படுத்தியிருக்காரு. காந்தி எதுக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தினார் அப்படின்னா, ஹரிஜனம் அப்படின்னா கடவுளின் குழந்தை, கடவுளின் பிள்ளை அப்படின்னு பொருள்பட்டு அவர் சொன்னார். எதுக்கு சொன்னார்னா, இன்னைக்கு இவன் கழிவறையை கழுவுறவன், சாக்கடையில இறங்குறவன், மலை தள்ளிக்கிட்டு இருக்கிறவன், அவன் அங்கேயே தான் இருக்கணும். அது அவனோட பிறவி பலன் பயன், அது அவனுக்கு கடவுளால் விதிக்கப்பட்டிருக்கிற வேலை. அதனால அவ கடவுளின் குழந்தைன்னு நம்ம பேர் வச்சுக்கலாம் அவனுக்கு. அவன் அவன் செய்யற வேலையை மதிக்கிற மாதிரி நம்ம அவனுக்கு கடவுளின் குழந்தைன்னு பேர் வச்சுக்கலாம் தான் ஹரிஜனம் அப்படிங்கிற வார்த்தையை முற்காலத்துல எல்லாம் இதுதான் புழக்கத்துல இருந்தது. அதாவது காந்தி காலத்துல அந்த அந்த சமயங்கள்ல, அம்பேத்கர் கால சமயங்கள்ல எல்லாம் இந்த வார்த்தையை தான் பெரும்பாலான சாதி வெறியர்கள் பயன்படுத்துவாங்க. அதைத்தான் இன்னைக்கு பூத்தா அருள்மொழி வன்னியர் சங்க தலைவரும் பயன்படுத்தியிருக்காரு. இந்த யுகத்துல அருக பழைய வார்த்தையை ரொம்ப பழைய நபரான பூத்தா அருள்மொழி அவர்கள் பயன்படுத்துகிறது. அவர் சொன்ன அவரோட ஜாதிய புத்தி, அந்த சாதிக்கான புத்தின்னு சொல்லல, ஜாதிய மனப்பான்மையினாலதான் அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறாரு. அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் நம்ம குற்றம் சாட்டுறோம், அவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துறதுக்கும் அவருக்குள்ள இருக்கிற அந்த சாதிய மனப்பான்மை அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாம அதே பேட்டியில் அவர் சொல்றாரு, தொடர்ந்து தாக்கிக்கிட்டு இருக்காங்க, இப்ப எங்களோட கேள்வி எல்லாம் நாங்க திருப்பி அடிக்கிறதா இல்லையா அப்படிங்கிறதான். திருப்பி அடிக்கணும் அப்படின்னு எங்களுக்கு சின்னதா கோடிட்டு காட்டிட்டா போதும், நாங்க களத்துல இறங்கி ஒருத்தர் ஒரு எங்கள்ல ஒருத்தர் அடிச்சா நாங்க ரெண்டு பேர் அடிப்போம், எங்கள்ல நான் ரெண்டு பேர் அடிச்சா நாங்க அந்த தெருவையே கொளுத்திடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. முதல்ல உங்களை யார் இப்போ பட்டியலினத்து மக்கள் வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, அடிச்சு ஒடுக்கி அடிச்சு ஒடுக்கிக்கிட்டு இருக்காங்களா? நீங்க ஒரு வரலாற்று தகவலை கொடுங்க, ஒரு தரவுகளை கொடுங்க. இத்தனை தடவை காரணமே இல்லாம சம்பந்தமே இல்லாம ஒடுக்கப்பட்ட தலித் மக்கள் வந்து வன்னியர்களை தாக்கியிருக்காங்க, வம்பிழுத்திருக்காங்க, வீடுகளை கொளுத்திருக்காங்க, பொருட்களை சூறையாடி இருக்காங்க, நிலபுலகங்க நிலபுலங்களை அபகரிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு தரவுகளை காட்டுங்களேன் பார்ப்போம். ஒரே ஒரு டேட்டா வரலாற்றுல எங்கேயாவது நடந்த சம்பவம் செய்தி, இத்தனை இடத்துல இத்தனை தடவை நாங்க அடு ஒடுக்கப்பட்டிருக்கோம், அடக்கப்பட்டிருக்கோம், அடி வாங்கிக்கிட்டு இருக்கோம், அதனால நாங்க இனிமே இந்த டைலாக் எடுத்துக்க போறோம், அடங்க மறுக்க போறோம், அத்து மீற போறோம், திமிரி எழ போறோம் அப்படின்னு நாங்க திருப்பி அடிக்க போறோம் அப்படின்னு எங்களுக்கு அடிக்கோடு காட்டிடுங்க அப்படிங்கிறீங்க. எங்க யார் செஞ்சிருக்கா சொல்லுங்க, வரலாற்று தகவல் ஒண்ணு காட்டுங்க.
காட்டுங்களேன் பாப்போம். ஏதாவது தனிநபர் பிரச்சனையை எடுத்து நீங்க சாதிய பிரச்சனையா எடுத்துக்க வேண்டியது. கோடிட்டு காட்டுட்டா அப்படின்றீங்க. யார் உங்களுக்கு கோடிட்டு காட்டணும்? யாரோட ஆர்டருக்கு நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் சொல்லுங்களேன். யார் உங்களுக்கு திருப்பி அடிக்கணும்னு கோடிட்டு காட்டணும்? யார் உங்களுக்கு ஆர்டர் போடுற இடத்துல இருக்கா? அப்போ உங்களை நியமிச்ச மருத்துவர் ராமதாஸ் உங்களுக்கு ஆர்டர் போட்டா நீங்க செஞ்சிருவீங்களா? நீங்க உங்க சொந்த லாபத்துக்கு, சொந்த அரசியல் தேவைக்கு, சொந்த பகைக்கு நீங்க அங்கிருந்து கவர்மெண்ட் ஜிஓ வர மாதிரி ஒரு ஆர்டர் போட்டா நீங்க வந்து எங்களை கூப்பிட்டுருவீங்க, சிங்க நிகர் இளைஞர்களே வாருங்கள், எங்க ஜாதி புத்தியை நாங்க காட்டட்டுமா? இப்படி தொடர்ந்து அவதூறுகளையும் வன்முறையையும் வன்னியர் சங்க தலைவர் அப்படிங்கிற பேர்ல இவர் பேசிக்கிட்டு வராரு, வன்முறையை விதைக்கிறாரு, சட்டத்துக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா இவர் மேல எந்த வழக்கு பதிவும் இல்லை, எந்த நடவடிக்கையும் இல்லை, கைது நடவடிக்கை இல்லை. ஆனா இந்த வன்னியர் சங்கம் பாட்டாளி மக்கள் கூட்டம் தான் என்ன சொல்லும் அப்படின்னா, ஐயோ எங்க மேலதான் வழக்கு போடுறாங்க, ஐயோ ஒண்ணுக்கு போனா எஸ்சி எஸ்டி வழக்கு போடுறாங்க, ஐயோ அவங்களெல்லாம் கைதே பண்ண மாட்டாங்க, ஐயோ அவங்க திமுக கூட்டணினால கண்டுக்க மாட்டாங்கன்றாங்க. இதே இந்த மாதிரி பேச்சை வேற யார் பேசியிருந்தாலும் உடனடியா வழக்கு பாஞ்சிருக்கும், கைது பண்ணியிருப்பாங்க. ஆனா வன்னியர் சங்க தலைவருங்கிற பேர்ல தொடர்ந்து நான் ஒன்னு ரெண்டு விஷயத்த சொல்லல, தொடர்ந்து நிறைய இடத்துல அவர் பேசியிருக்காரு, வன்முறையை தூண்டுற மாதிரி பேசியிருக்காரு. ரெண்டாயிரம் பேரை கூட்டு போய் எஸ்பி அடி அப்படிங்கிறாரு, சட்டத்தை மதிக்காதங்கிறாரு, நாங்க திருப்பி அடிப்போம், எங்களுக்கு அடிச்சா அடிக்கோடிட்டு காட்டிருங்க, நாங்க குடிசையை கொளுத்திடுறோம், தெருவியை காலி பண்ணிடுறோங்கிறாரு. இதெல்லாம் என்ன பேச்சு இது? என்ன பேச்சு இது? ஒரு சங்கம், நீங்க ஒரு சமுதாயத்தை ஒரு சங்கமா ஒன்றிணைக்கிறீங்கன்னா அதுக்கான முன்னேற்றத்தை பேசுவீங்களா? ஏதோ எதிரி நாட்டுக்கு பாகிஸ்தானுக்கு சண்டைக்கு கூப்பிடுற மாதிரியும், இலங்கையில தமிழர்களை கொல்றவன எதிர்த்து சண்டைக்கு கூப்பிடுற மாதிரியும், சீன ஆக்கிரமிப்புக்கு எதிராக சண்டைக்கு கூப்பிடுற மாதிரியும், பாருங்க நாங்க நெருப்புல இருந்து பிறந்து வந்தோம்னு கூப்பிட்டுட்டு இருக்கீங்களா நீங்க? நம்ம வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இப்போ நாம இந்த ஒரு பத்து செகண்ட் வந்து நம்ம நம்ம இளைஞர்கள் கிட்ட தான் பேசுறோம். என்ன அப்படின்னா, நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க. இங்க எதுக்கு எதிராக நம்மளை தூண்டுறாங்க, யாருக்கு எதிராக நம்மளை தூண்டுறாங்க, எதுக்கு நம்மளை களத்துக்கு கூப்பிடுறாங்க, எதுக்கு நம்மளை சட்டத்தை மதிக்க கூடாதுங்கிறாங்க, என்ன தேவை இருக்கு, நாம நிஜமாவே சமூகத்துல அந்த சூழல்ல தான் இருக்குமா, அப்படிதான் இன்னொரு சமூகத்தால ஒடுக்குமுறையை அனுபவிக்கிறோமா அப்படிங்கிறதெல்லாம் சின்னதா சிந்திச்சு பாருங்க. உங்களோட பகுத்தறிவை சின்னதா தூண்டி விட்டு பாருங்க. இந்த அரசியல் சூழ்ச்சியை, ஜாதி வெறியர்களோட சுயலாபத்திற்கான சூழ்ச்சியை உங்களால புரிஞ்சுக்க முடியும். நீங்க நாம சூழ்ச்சியில விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. தொடர்ந்து நம்ம இந்த சமூகத்துக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருப்போம். ஜாதி வெறி கனவுல இருந்து அந்த கனவை கலைச்சி தட்டி எழுப்பிக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.